நண்பர்கள் அனைவருக்கும் ஜெய் பீம், நமோ புத்தாயா. கொஞ்சம் கோல்டாக இருக்குது, வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், எல்லாரும் மன்னித்து கொள்ளவும். மீண்டும் உங்கள் அனைவரையும் doctor Baba Saheb Ambedkar F M Tamil இந்த யூடியூப் சேனல் வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் எதை பற்றி பேச போகிறோன்னா, இடஒதுக்கீடு. இந்த சமுதாயத்தில் இடஒதுக்கீடு சம்பந்தமாக தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் திரு பழக்கட்சி தலைவர் அவரும் அவருடைய உறுப்பினர்களும் தொடர்ந்து இடஒதுக்கீடு சம்பந்தமாக நடுவில் கொஞ்சம் பிரச்சனைகளை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் நான் ரொம்ப நாளாகவே வந்து இடஒதுக்கீடை மக்களிடத்தில் புரிய வைக்கணும் அப்படின்ற ஒரு யோசனையில் இருந்தேன். அதுக்காகவும் இந்த வீடியோவை நான் இப்போது உருவாக்கியிருக்கிறேன். இந்த வீடியோவோட முக்கியமான நோக்கம் என்னென்னா, இடஒதுக்கீட்டை எப்படி ரத்து செய்வது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் டிஸ்கஸ் பண்ணி பேச போகிறோம். இந்த வீடியோவை முக்கியமாக பார்க்க வேண்டியவர்கள், இடஒதுக்கீடு வேண்டாம், இடஒதுக்கீடு இந்த சமுதாயத்தில் பிரச்சனையாக இருக்கிறது, இடஒதுக்கீட்டை அழித்தே ஆக வேண்டும் அப்படின்ற மனநிலையில் இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை பார்த்தாக வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இடஒதுக்கீட்டினால் பயன்பட்டு கொண்டிருப்பதாக, இந்த இடஒதுக்கீடு இவர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது, இவர்கள் இந்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்துவதால் தான் இந்த நாடு நாசமாக போய் கொண்டிருக்கிறது என்று முத்திரை குத்தப்பட்டிருக்கக்கூடிய பட்டியல் இனத்தவரும் அல்லது பழங்குடி இனத்தவரும் இந்த வீடியோவை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பார்த்தால் எந்த தவறும் இல்லை. ஆனால் நீங்கள் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டியது இந்த வீடியோவில் எதுவும் இல்லை. ஆனால் இடஒதுக்கீடு வேண்டாம், இடஒதுக்கீட்டை எப்படியாவது நிறுத்த வேண்டும், இடஒதுக்கீடு இந்த சமுதாயத்தின் சாபக்கேடு என்று சொல்லி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வீடியோவை பகிரவும். அவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான கருத்து. ஆகையால் இந்த வீடியோவை அவர்களுக்கு உங்களால் முடிந்தவரை பகிர்ந்து அவர்களுக்கு புரிதலை ஏற்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இடஒதுக்கீடு இந்த நாட்டில் எப்போது அமலுக்கு வந்தது, யாரால் அமலுக்கு வந்தது, அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, அது உண்மையாக எப்படி செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, இப்படியான ஃபேக்சுவல் தரவுகளை பற்றி நான் இப்போ பேச போகிறதில்ல. இந்த வீடியோ முழுக்க முழுக்க என்னுடைய கற்பனையில், என்னுடைய சிந்தனையில் உருவானது. இதில் எந்த தரவுகளோ தகவல்களோ உண்மையோ சரியானதாகவோ இருக்கும் என்று நீங்கள் நம்பி அது இப்படிதான் அப்படிதான் என்று என்னுடன் வாதாட வேண்டிய அவசியமில்லை. இந்த வீடியோவில் இருக்க கருத்தை மட்டும் நீங்கள் புரிந்து கொண்டால் போதுமானது என்று நம்புகிறேன். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை ஒரு நிலப்பரப்பாக நாம் எடுத்துக்கொண்டு அந்த நிலப்பரப்பில் ஒரு பத்து பேர் வாழ்வதாக எடுத்துக்கொள்வோம். அந்த பத்து பேரும் கடினமாக உழைத்து ஒரு ஆண்டு காலத்தில் பத்து மூட்டை நெல் அரிசியை விளைவிக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தலா ஒரு ஒரு மூட்டை எடுத்துக்கொண்டு சமமாக பிரித்து கொண்டு வாழ்ந்தால் அடுத்த ஒரு வருடத்தை அவர்கள் நிம்மதியாக எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக கடந்து விடலாம். இப்படியாக வாழ்ந்தால் இது ஒரு சராசரி சமமான சமத்துவமான வாழ்க்கை. ஆனால் உண்மையில் அவர்கள் அப்படி வாழவில்லை. அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நான்கு பேர் மட்டும்தான் இந்த விளைந்த பத்து மூட்டை அரிசியை யார் எப்படி பிரித்து கொள்ள வேண்டும் என்று அதிகாரம் படைத்தவர்கள். அதுவும் அந்த அதிகாரம் அவர்களுக்கு கிடைத்த வழி என்பது பிறப்பின் அடிப்படையில். அந்த நான்கு பேர் யார் என்றால் பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். இந்த நாலு பேரும் தான் இந்த விளைந்த இந்த பத்து மூட்டை அரிசியை யார் எத்தனை மூட்டை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற அதிகாரத்தில் இருப்பவர்கள். மீதி இருக்கிற ஆறு பேர் யாருன்னா, இந்த நான்கு பேர்களுக்கு அதிகாரம் படைத்த அந்த நாலு பேருக்கு வேலை செய்யக்கூடிய அடிமைகளாகவும் அல்லது விலங்குகளைப் போல ஆடு மாடுகளைப் போல வாழக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதுதான் இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு வரை இருந்த நிலைமை. கிட்டத்தட்ட ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு இந்தியா உட்படாத வரை இந்த நிலைமைதான் நீடித்து இருந்தது என்று சொல்லலாம். இந்த மேலே இருக்கிற நாலு பேரும் வந்து அதே மாதிரி சரிசமமாக எடுத்து பிரிச்சுக்கல. அவங்க என்ன பண்ணாங்கன்னா எட்டு மூட்டையை அவங்க எடுத்துக்கிறாங்க, கீழே இருக்கிற இந்த ஆறு பேருக்கு ரெண்டு மூட்டையை தராங்க. அந்த மேலே இருக்கிற அந்த நாலு பேர் அந்த எட்டு மூட்டையை எப்படி பிரிச்சுக்கிறாங்கன்னா, சத்திரியர் மூணு மூட்டையும், பிராமணர் இரண்டு மூட்டையும், அதுக்கு அடுத்தபடியாக வைசியர் இரண்டு மூட்டையும், அதுக்கு அடுத்தபடியாக சூத்திரருக்கு ஒரு மூட்டையும் வழங்கப்படுது. இந்த விகிதாச்சாரத்தில் அவங்களுடைய அதிகார பலத்திற்கு ஏற்றாற் போல அவர்கள் அந்த அரிசி மூட்டையை பகிர்ந்து கொள்கிறார்கள். மீதி இருக்கிற இந்த இரண்டு மூட்டை அரிசியை ஏன் இந்த ஆறு பேருக்கு வழங்கினார்கள் என்றால், அவர்களை கொன்றுவிட்டு இருக்கலாம். ஆனால் ஏன் கொல்லவில்லை, அவர்கள் ஏன் வாழ வைத்தார்கள், அவர்களுடைய உயிர் ஏன் இவர்களுக்கு தேவைப்பட்டது என்றால், அவர்கள் தொடர்ந்து இவர்களுக்கு அடிமை வேலை செய்ய வேண்டும், அவர்கள் வேலைகளுக்கு இவர்கள் உதவியாக இருக்க வேண்டும். அதற்காக வேணும் இவர்களை அவர்கள் உயிரோடு வைத்திருந்தார்கள், வேறு எந்த நோக்கத்திற்காகவும் இல்லை என்பது தெளிவாக இருக்கிறது. இதுதான் வந்து இந்த இந்திய சமுதாயத்தில் பிரிட்டிஷார் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வரை இருந்த நிலைமை. இப்போ பிரிட்டிஷார் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆட்சியை பிடிக்கிறாங்க, இந்தியாவை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறார்கள். அதன் பிறகு அவர்கள் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு சுதந்திரம் வழங்கலாம் என்று முடிவு செய்கிறார்கள். ஆங்கிலேயர்களுக்கு அடுத்தபடியாக இந்தியாவை வழி நடத்தக்கூடிய தலைவர்களாக இருந்தவர்களை அழைத்து, நாங்கள் உங்களுக்கு சுதந்திரம் தரலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம், இந்த தேதியில் சுதந்திரம் கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறோம், அதனால் நீங்கள் எங்களுக்கு அப்புறம் இந்த இந்தியாவை எப்படி வழி நடத்துவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வச்சுருப்பாங்க. அந்த கேள்விக்கு இந்திய தலைவர்கள் உண்மையாகவே என்ன பதில் சொல்லியிருப்பாங்கன்னா, ரொம்ப மகிழ்ச்சி, நீங்கள் வந்து உடனடியாக நீங்கள் சொன்ன வேலையை செஞ்சுட்டு நீங்கள் கிளம்புங்க, எங்கள் நாட்டை நாங்கள் எப்படி ஆட்சி செஞ்சுக்கணும்னு எங்களுக்கு தெரியும், வந்து மீண்டும் ராமராஜ்யத்தை அமலுக்கு கொண்டு வருவோம், இங்கு சனாதனம் சட்டமாக்கப்படும் என்று அப்படின்னு தெளிவாக அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனால் வெள்ளைக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் இதை ஒத்துக்கொண்டு இருந்திருக்க மாட்டார்கள். இது ஒரு மிகவும் அடிமுட்டாள்தனம். எங்களை பொறுத்தவரை நாங்கள் சுதந்திரம் அளிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் ஒரு சமத்துவ சகோதரத்துவம் இருக்கக்கூடிய ஒரு அரசு முறையை உருவாக்க வேண்டும். குறிப்பாக குடியரசு என்கிற ஒரு திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த அந்த நாள் அரசியல் தலைவர்களை கட்டாயப்படுத்தி இருக்க வேண்டும். இல்லாது போனால் இவர்களுக்கு அப்படி ஒரு சமத்துவமிக்க குடியரசை அமைக்கக்கூடிய அளவிற்கான எந்த உள்நோக்கமும் இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்களுக்கும் ஜாதி வந்து ரொம்ப அவசியமானது. பிறப்பின் அடிப்படையில் அவங்கள யார் அப்படின்றத நிர்ணயம் செய்ய வேண்டியது ரொம்ப அவசியமான ஒரு கருத்து. இவர்களை படைத்த கடவுளும் அதை ஊர்ஜிதமாக, ஆணித்தரமாக, அழுத்தமாக சொல்லிவிட்டு சென்றிருப்பதாக இதிகாசங்களும் புராணங்களும் நமக்கு தெளிவாக சொல்கின்றன. அப்படி இருக்கும்போது இவர்கள் எப்படி தானாக முன் வந்து சகோதரத்துவம் நிறைந்த சமத்துவத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஒரு குடியரசு ஆட்சி முறையை ஏற்றுக்கொண்டு இந்த நாட்டை நடத்தப் போவதாக தாங்களாக முன் வந்து சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கிறதா என்று யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி அதற்கு வாய்ப்பே இருந்திருக்காது என்று தான் நான் நம்புகிறேன். ஆகையால் இந்த நிலை ஏற்பட்டதற்கு மிக மிக முக்கியமான காரணம் யாருன்னா ஆங்கிலேயர்கள் என்று நமக்கு தெளிவாக புரிகிறது. அதன் பிறகு இடஒதுக்கீட்டையும் ஆங்கிலேயர்களே ஏற்படுத்தியிருக்க வேண்டும். இன்னைக்கு இடஒதுக்கீடு அப்படின்னா நமக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தலைவர் யாருன்னா அவர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். அவர் இந்த எண்ணத்தை முன்மொழிந்திருப்பாரா? அவர் இந்த வாதத்தை முதல்ல சொல்லியிருப்பாரா அப்படின்னா இல்லை. அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவிலேயே அன்றைய நாளில் மிகவும் மெத்த படித்தவர். இந்தியாவில் அன்று அவரை அவருக்கு அதிகமாக யாரும் படிக்கவில்லை. அதே போல அவரை போலவும் யாரும் படிக்கவில்லை. ஏதோ சர்டிஃபிகேட்டுக்காக சிலர் படிச்சிருக்கலாமே தவிர, ஆனால் அவரை போல அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்களாக யாரும் படிக்கவில்லை அப்படின்றத யாராலையுமே மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தெளிவான மனிதர் இப்படி ஒரு கோரிக்கையை வைத்தால் இந்தியாவில் என்ன நடக்கும் என்பது அவருக்கு மிக தெளிவாக தெரிந்திருக்கும். அதாவது அவர் யார், அவருக்கு அது தெளிவாக தெரியும். அவர் பிறப்பால் ஒரு தாழ்த்தப்பட்டவர், மகர் இனத்தை சார்ந்தவர், தீண்டப்படாதவர். அவர் என்னதான் படித்திருந்தாலும், என்னதான் ஆங்கிலேயர்கள் மத்தியில் மரியாதை மிக்கவராகவும் செல்வாக்கு மிக்கவராகவும் அறிவில் சிறந்தவராகவும் இருந்தாலும், அவரது கோரிக்கையானது, அதாவது இந்த சமுதாயத்தில் சமநிலையை உருவாக்க வேண்டும் என்று அவர் ஒரு கோரிக்கையை வைத்திருந்தால் அது ஒரு கடுகளவிற்கு கூட எடுத்துக்கொள்ளப்படாத ஒரு விஷயமாகத்தான் இருந்திருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவருக்கும் அந்த எண்ணம் தோன்றியிருக்க வாய்ப்பே இல்லை.
நாம் முன் வச்சு, அதாவது அம்பேத்கரான நான் முன்வைத்து இந்த நாட்டில் மாற்றம் எதுவும் நடக்கப் போவதில்லை என்று அவர் தெளிவாக இருந்திருப்பார். அதனால் அவரும் அந்த கோரிக்கையை வைத்திருக்க மாட்டார். கட்டாயமாக ஆங்கிலேயர்கள் அம்பேத்கரை அழைத்து, இந்த மாதிரி உங்கள் சமுதாயத்தில் நாங்கள் பிரிவினைகளையும் பிரச்சனைகளையும் பார்க்குறோம், நீங்கள் அதே சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கிறதுனால இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, இதை எப்படி நீங்கள் சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அம்பேத்கரை கேட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதன் அடிப்படையிலே தான் அம்பேத்கர் அதை சொல்லியிருக்க வேண்டும். அம்பேத்கர் அப்படி சொன்னதுக்கப்புறமா அவர் வைத்த கோரிக்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை அப்படியே நடைமுறைக்கு செய்ய ஆங்கில அரசு மிகுந்த ஆர்வத்தோடும் அதை மாற்ற முடியாத ஒரு சிறந்த கருத்தாக ஏற்றுக்கொண்டு அதை அப்படியே நடைமுறைப்படுத்த திட்டமிட்டிருக்க வேண்டும். அதை எந்த விதத்திலும் மாற்றக்கூடாது என்று இருந்த இந்திய தலைவர்கள் மத்தியிலும் ஒரு அதிகாரம் மிக்க கருத்தை ஆங்கிலேயர்கள் திணித்திருக்க வேண்டும். அதை எதிர்க்க முடியாமல் தான் இந்த இந்திய அரசு சமதர்மத்தையும் சமதர்மத்தை பேணி காப்பதற்கு இனி வருங்காலத்தில் அதை நிலைநிறுத்துவதற்கு இடஒதுக்கீட்டை அமலுக்கு கொண்டு வந்திருக்க வேண்டும். அதனால் அம்பேத்கர் இதை உருவாக்கினார், இல்லை அம்பேத்கர் தான் இதுக்கு காரணம் அப்படின்றது என்னால் ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்கிறது. அம்பேத்கர் வேணும்னா அவங்க கேட்டதுக்கு பதில் சொல்லியிருக்கலாம், இல்லைங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, இது அதோட மோசமாக இருக்குது, பிரச்சனை இங்கே வேறு மாதிரி இருக்குது, நான் அதில் இருந்து இருக்கிறதுனால அவங்க என்னுடைய முழு அனுபவத்தையும் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே ஒழிய, அம்பேத்கராக ஒரு ஐடியாவை கொண்டு போய் அம்பே ஆங்கிலேயர்கள் மத்தியில் வச்சு இதை பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்பில்லை. அம்பேத்கர் சொன்னதுனாலையும் இந்த இந்திய அன்றைய இந்திய தலைவர்கள் இதை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. முழுக்க முழுக்க ஆங்கிலேயர்களுடைய அதிகாரத்தினாலையும் வேறு வழி இல்லாது அன்றைய இந்திய தலைவர்கள் ஆங்கிலேயர்களுடைய முழு கட்டுப்பாட்டில் இருந்ததுனாலையும் இந்த நிலைமை உருவாகி இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அதனால் இனிமேல் இடஒதுக்கீட்டுக்கு இந்த இந்தியாவை இப்படி சமமில்லாமல் பிரித்த சூழ்ச்சி செய்ததாக அம்பேத்கரை சொல்வதை நீங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரிங்க, அதுக்கப்புறம் இந்த சமநிலை வந்துடுச்சு. என்ன சமநிலை? ஆங்கிலேயர்கள் விரும்பியது என்னென்னா, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பத்து பேரும் இனிமேல் வருகின்ற பத்து மூட்டை அரிசியையும் தலா ஒரு மூட்டை என்று பிரித்து கொண்டே ஆக வேண்டும். அப்படியான ஒரு ஆட்சி முறையை தான் இனிமேல் நடத்த முடியும் உங்களால், இல்லாவிட்டால் உங்களுக்கு சுதந்திரம் இல்லை என்று கட்டாயப்படுத்தி இருக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே தான் இன்று நமக்கு இந்த இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். சரிங்க, இது இப்படி நடந்துருச்சு, இந்த சட்டங்கள்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை தாண்டி சுதந்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் சுதந்திர இந்தியாவில். இன்னைக்கு இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையானா ஆமாங்க, மிகப்பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. இடஒதுக்கீடு எல்லாருக்கும் இருந்தாலும் எல்லா மக்களும் இடஒதுக்கீட்டில் பயன்படுகிறார்கள். S C, S T, M B C, O B C, F C என்று அனைவருக்கும் இடஒதுக்கீடு என்று சரிசமமாக பிரித்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த விஷயங்களை எல்லாம் யாருமே புரிந்து கொள்வதும் இல்லை, தெரிந்து கொள்வதும் இல்லை. நேரடியாக அவர்கள் பார்க்கக்கூடியவர்கள், அவர்கள் பார்க்கக்கூடியது அவர்களுக்கு பிரச்சனையாக இருப்பது இந்த எஸ்சி எஸ்டிக்கு வழங்கக்கூடிய இடஒதுக்கீடு மட்டும்தான். என்ன காரணம் அப்படின்னா, வெள்ளைக்காரர்களுக்கு முன்பு வரை அடிமைகளாகவும் பண்ணையில் இருக்கக்கூடிய விலங்குகளைப் போலவும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மூணாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வந்த ஒரு அடிமை இனம் திடீர்னு ஒரு அறுபது வருஷம் நூறு வருஷத்தில் சரிக்கு சமமாக வரணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்தின் பேரில், விருப்பத்தின் பேரில் இல்லை, நிர்பந்தத்தின் பேரில் ஒரு நிலையை ஏற்படுத்திட்டா அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு நாயை வளர்க்குறீங்க, அந்த நாயை நீயும் நானும் சமம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தான் அது சரி. அந்த நாய் நினச்சா எப்படி கஷ்டம் தானுங்களே. அந்த நாய் வந்து உங்ககிட்ட அதிகாரம் பண்ணுச்சுன்னு வச்சுங்க, ஆமாண்டா நான் இனிமேல் நீயும் நானும் சமண்டா அப்படின்னு அந்த நாய் உங்களை அதிகாரம் பண்ணுச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சம் உறுத்தலாக தானே இருக்கும், பிரச்சனையாக தானே இருக்கும், அது ஏற்றுக்க முடியாது இல்லையா? அதனால தான் இந்த நிலைமை நீடித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை வந்து அவங்க என்ன பண்ணிருக்குன்னா, சுதந்திரம் அடைந்த ஒரு அஞ்சாறு வருஷத்தில் எப்படியாவது அதை ஸ்டாப் பண்ணியிருக்கணும். ஆனால் சட்டங்கள் அப்படி இல்லை. அதை வந்து ரொம்ப தெளிவாக பாதுகாத்ததுனால அது இன்னைக்கு வரைக்கும் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து இன்னைக்கு வரைக்கும் அதை யாராலையும் உடைக்க முடியாத ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நிலையில் இருக்கிறதுனால இதுக்கப்புறமும் அதை உங்களால் என்ன பண்ண முடியாது, நீக்கவே முடியாது, இடஒதுக்கீட்டை அழிக்கவே முடியாது. சரி, இடஒதுக்கீட்டை அப்போ அழிக்கிறதுக்கு என்னதான் வழி அப்படின்னா, என் புரிதலுக்கு உட்பட்டு நான் என்ன சொல்லுவேன்னா, இரண்டு வழிகள் தான் இருக்குது. ஒன்று, இன்னைக்கு இருக்கக்கூடிய அவதார புருஷர், நம்மளை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடியவர், நான் பயாலஜிக்கல் கிட், அவர் என்ன பண்ணலான்னா, இன்று முதல் நான் இந்த நாட்டை ராமராஜ்யமாக மாற்றுகிறேன், நாளை முதல் இங்கு சனாதனம் சட்டமாக்கப்படும், சனாதன முறையிலேயே அனைத்தும் நடக்கும் அப்படின்னு அவர் ஒரு அறிக்கை விட்டு ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தினார்னா அந்த இடஒதுக்கீடு அழித்து ஒழிக்கப்படும். ஆனால் அது நடக்குமானா, அப்படி அவர் சொன்னார்னா அடுத்த நிமிஷம் இந்த நாடு பற்றி எரியும், மிகப்பெரிய போர்க்களமாக மாறும். குறைஞ்சது ஒரு அஞ்சாவது நாள் இல்லை ஆறாவது நாள் அந்த வார்த்தையை அவர் பின்வாங்கி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. ஸோ அப்படி நாம் அதிகாரத்தில் இதை நிலைநிறுத்த முடியாது. இரண்டாவது வழி ஒன்று இருக்குது. அதாவது இந்த இடஒதுக்கீட்டை அழிப்பதற்கு இரண்டாவது வழி ஒன்று இருக்குது. எப்படின்னா, தொடர்ந்து இந்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி கொண்டிருக்கும் அல்லது இவர்களுக்கு மட்டுமே இடஒதுக்கீடு பலனளித்து கொண்டிருக்கிறது என்று முத்திரை குத்தப்பட்டிருக்கும் இந்த பட்டியல் இனத்தவரும் பழங்குடி இனத்தவரும் இந்த பட்டியலிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதன் மூலமாகவோ எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாம் என்று சொல்லிவிடுவதன் மூலமாகவோ இந்த சமூகத்தில் சமத்துவம் என்பது வந்துவிடாது. காரணம் என்னன்னா, அவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்திலிருந்து பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தனியாக சுடுகாடு இருக்கிறது, தனியாக வாழ்விடம் இருக்கிறது, தனியாக எல்லாமே அவர்கள் விரும்பி அதை அவர்கள் விரும்பி எல்லாம் ஏற்கவில்லை. அவர்கள் ஒரு கட்டாயத்தின் பேரில் அந்த சமுதாயத்தோடு அவர்கள் இணைய முடியாமல் ஒரு மிகப்பெரிய மன இறுக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவங்க நினச்சா அவங்க இதை விட்டு கொடுத்துட்டா மறுபடியும் அவங்க பள்ளத்துக்கு தான் போக முடியுமே தவிர அவங்க சமநிலைக்கு வரவே முடியாது. அதனால் அவங்கள விட சொல்கிறது சரியான வாதமாக இருக்காது. அவங்களும் அதை விடுறதுக்கு தயாராக இல்லை அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்போ இந்த சமுதாயத்தில் சமநிலையை எப்படி தான் ஏற்படுத்துறது, அப்போ இடஒதுக்கீட்டை எப்படி தான் அழிக்கிறது அப்படின்னா, மேலே இருக்கிற நீங்கள், இந்த சமுதாயத்தில் மேலே இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்கிற நீங்கள், பிறப்பின் அடிப்படையில் தங்களை உயர்ந்தவர்கள் என்று நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் கீழே இறங்கி வரணும். எப்படி வரணும்னா ஒரே வழி தான், இவங்கள நீங்கள் திருமணம் பண்ணிக்கணும். அவங்கள போயிட்டு நீங்கள் எங்களை திருமணம் பண்ணிங்கன்னு கூட சொல்லக்கூடாது. நீங்களாக முன் வந்து அவர்களை திருமணம் செய்து கொண்டு அவர்களை உங்களுக்கு சமமானவர்களாக மாற்ற வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ஒரு வெள்ளைக்காரர், அதாவது ஒரு இங்கிலாந்துலேருந்தோ இல்லை அமெரிக்காலேருந்தோ ஒரு வெள்ளைக்காரர் இல்லை ஒரு வெள்ளைக்காரி இங்கே வராருன்னு வச்சுங்களேன், இந்தியாவுக்கு வராங்க. அவர் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய மிக உயர்ந்த இந்தியாவில் பிறப்பின் அடிப்படையில் ஒரு உயர்ந்த வகுப்பினரை கூட அவர் போய் பார்க்குறாருன்னு வச்சுங்களேன். அவர் என்ன பண்ணுவாருன்னா, எந்த ஒரு பிரச்சனையும், அதாவது எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் அவரை முழு மனதோடு முழு மகிழ்ச்சியோடு அரவணைத்து ஆரவாரத்தோடு வரவேற்று அவருக்கு தேவையான எல்லா பணிவிடையும் செய்து தருவார். அவரை வந்து பிறப்பால் யார் என்று பார்க்க மாட்டார். அவர் மாமிசம் சாப்பிடுகிறாரா என்று பார்க்க மாட்டார். அவர் எந்த லக்னத்தில் பிறந்தார், எந்த கோத்திரத்தில் பிறந்தார் என்றெல்லாம் பார்க்க மாட்டார். அவர் எந்த ஜாதி என்று அவர் யோசிக்க கூட மாட்டார். முடிந்தவரை அவரை எப்படியெல்லாம் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியுமோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக அவரை பார்த்து கொள்ள முயற்சி செய்வார். பசு மாமிசம் வேண்டுமென்றாலும் கூட அவரே ஒரு நல்ல கடைக்கு சென்று நல்ல பசு மாமிசமாக பார்த்து தேர்ந்தெடுத்து அவருக்கு வாங்கி வந்து கொடுத்து மகிழ்த்து பார்த்து கொள்வார்.
அதுக்கப்புறம் அவரே அடையாளம் காட்டுவார், நீங்கள் இந்த இடத்துல போய் பசு மாமிசம் வாங்கிங்க, நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும் அப்படின்னு இவரே கூட வழிகாட்டுவார். அதே மாதிரி அவருக்கு வீடு வாடகைக்கு தர்றதோ, வீடு வாடகைக்கு தர்றது இல்லாமல் அவருடைய கிச்சனு உள்ளே கூட அவர் என்ன பண்ணுவார், நுழைய வச்சுக்குவார். அந்த வெள்ளைக்காரரே ஒரு வேளை சங்கடப்பட்டு இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணுறது பிரச்சனையாக இருந்தால் சொல்லுங்கள், நான் வேறு இடம் பார்த்துறேன் அப்படின்னு சொன்னால் ஒழியா இவர் எந்த விதத்துலையும் அவருக்கு வந்து தடையாக இருக்க மாட்டார். என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து அவர் வந்து ஒரு வளர்ந்த நாட்டுடைய பிரஜையாக பார்க்கிறார், அவர் வந்து ஒரு சக மனிதராக பார்க்கிறார். ஆனால் அதே வந்து நம்ம பக்கத்து தெருவில் வாழக்கூடிய ஒரு சக மனிதன், அவனை வந்து நாம் எப்படி பார்க்குறோம்? ஒரு சக இந்தியனை நாம் பக்கத்து தெருவில் இல்லை, இப்போ நம்ம ரோட்டில் போகிறோம், ரோட்டில் போகிறவங்க கூட ஒரு சக இந்தியன் வந்து நம்மக்கிட்ட பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுதுன்னு வச்சிங்களேன். அந்த சக இந்தியனை நாம் எப்படி பார்ப்போம்? கொஞ்ச நேரம் பேசணும், அவங்க கூட ஒரு நட்பு ஏற்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நாம் எப்படி பார்ப்போம்? எல்லாருமே இந்த உயர்ந்த இந்துன்றது இல்லை, எல்லா எல்லாருமே இந்த இந்தியாவில் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, முதல்ல எடுத்த உடனே அவர் பேர் கேட்போம். அவர் பேரை வைத்தே அவர் இந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். முஸ்லீம் அப்படின்றது அவர் பேரில் தெரிஞ்சதுன்னா அதுக்கு அடுத்து அவர்கிட்ட நம்ம பேச்சு ஜாக்கிரதையாக தான் இருக்கும். ஏன்னா அவர் அடுத்து தீவிரவாதியாக இருப்பாரோன்ற எண்ணம் நம்ம அறியாமையே நமக்குள்ளே வந்துடுது. அந்த அளவுக்கு இங்கே ஒரு பிரச்சனையான சமூகமாக நம்ம மாற்றி வச்சுருக்கோம். கிறிஸ்டின் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சதுன்னா அடுத்து அவர் வந்து என்னவாக இருப்பார், கிரிப்டோ கிறிஸ்டினா, அதாவது அவர் ஒரு எஸ்சியாக இருந்துக்கிட்டு சர்டிஃபிகேட்டில் இந்துவாக இருந்துக்கிட்டு ஆனால் வெளியே வந்து கிறிஸ்டினாக இருக்கிறார், அப்போ வந்து ஒரு கிரிப்டோ கிறிஸ்டினாக இருப்பாரா அப்படின்ற எண்ணத்துக்கு போவோம். அப்புறம் இந்து அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவர் யார் அப்படின்றத அடுத்த கேள்வி. நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்போம். நீங்கள் எந்த ஊர்? அந்த ஊர். அந்த ஊரில் எங்கே மெயினில் இருக்கிறீங்களா இல்லை வேறு எங்கேயாவது பக்கத்தில் இருக்கீங்களா? ஓ, பக்கத்துலன்னா அங்கே எங்கே? ஓ, அங்கே. அப்போது அப் அவர் வந்து ஊரா காலனியா அப்படின்றத அவர் தேடி தேடி தெரிஞ்சுக்குவோம். அதுவே வந்து அவர் ஒரு உயர் ஜாதி, இந்த இந்தியாவில் உயர்ந்த ஜாதி என்று சொல்லக்கூடிய கூடிய வகைராவாக இருந்தார்னா அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் பேரை சொல்லும்போதே நான் வந்து ஒரு எக்ஸ் நாயுடுங்க, இல்லை எக்ஸ் ரெட்டி, எக்ஸ் அவர் வந்து ஒரு தேவர், எக்ஸ் செட்டியார், எக்ஸ் முதலியார் அப்படின்னு அவரே சொல்லிடுவார். அவர் வந்து அதை வந்து சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி ஆகிடும். ஓகே, நம்ம வந்து ஒரு உயர்ந்த ஜாதியினரோட பழகுற வாய்ப்பு கிடச்சிருக்கு, மகிழ்ச்சி, பழகுறோம் அப்படின்ற அந்த எண்ணத்துக்கு போயிடுவாங்க. இவங்களுக்கு எந்த ஏற்றத்தாழ்வும் இருக்காது. அப்படி இந்த தொடர்ந்து இந்த சமூகம் இருக்குமானால் எப்படி நம்ம வந்து நீங்கள் தொடர்ந்து என்னை வந்து ஒதுக்கிக்கிட்டே இருப்பீங்க, நான் வந்து அடிமையாகவே இருக்கணும், ஆனால் நான் வந்து என்னுடைய உரிமையெல்லாம் எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை நான் விட்டு கொடுத்துடணும்னு பார்க்குறீங்களே தவிர, ஆனால் நீங்கள் இறங்கி வந்து என்னை சமமாக ஏற்றுக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் எப்போ இந்த சமுதாயத்தில் இந்த இடஒதுக்கீடு அழிக்க முடியும்?
அதனால் நீங்கள் இறங்கி வாங்க, உங்களுடைய பட்டங்களை எல்லாம் தூக்கி போடுங்க, உங்களுடைய ஜாதி சர்டிஃபிகேட் தூக்கி எங்களை தூக்கி போடு எங்களை தூக்கி போடுன்னு சொல்கிறீங்கல்ல, எங்களை ஏன் தூக்கி போட சொல்கிறீங்க? நீங்கள் தூக்கி போடுங்க முதல்ல. நீங்கள் ஐயர் அப்படின்ற அந்த சர்டிஃபிகேட்டை தூக்கி போடுங்க, நீங்கள் முதலியார்ன்ற சர்டிஃபிகேட் தூக்கி போடுங்க, நீங்கள் நாயுடுன்ற சர்டிஃபிகேட்டை தூக்கி போடுங்க. தூக்கி போட்டு எங்களை வந்து கல்யாணம் பண்ணிங்க, கல்யாணம் பண்ணிங்க இந்த சமத்துவத்தில் இந்த சமுதாயத்தில் சமத்துவத்தை ஏற்படுத்துங்க. எல்லாரும் சமம், எல்லாருக்கும் ஒரே சுடுகாடு, எல்லாருக்கும் ஒரே வாழிடம். அதாவது எனக்கு ரொம்ப பிடித்த ஊர் வந்து ஆவடி. இந்த ஆவடியை பார்த்திங்கன்னா இது ஒரு இராணுவ நகரம். முழுக்க முழுக்க இராணுவ அதிகாரிகள், இராணுவ தளவாடங்களை உருவாக்கக்கூடிய நிறுவனங்களை சேர்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள் தங்கக்கூடிய நகரம். இந்த நகரத்தில் வந்து முழு ஃபுல்லாக குவார்ட்டர்ஸ் தான் இருக்கும். பெருசாக வந்து இந்த ஊர் காலனியை பார்க்கவே முடியாது. ஆவடியை விட்டு வெளியே போனீங்கன்னா பார்க்கலாம், ஆனால் ஆவடி உள்ளே பார்க்கவே முடியாது. ஆவடி உள்ள முழுக்க முழுக்க வந்து குவார்ட்டர்ஸாக இருக்கும். இங்கே யாருமே ஜாதியை பற்றி பேசவே மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரத்தில். ஆவடி உள்ளே வந்து ஜாதியை பற்றி, நான் வாழ்ந்த ஒரு ஊர், கிட்டத்தட்ட பத்து வருஷமாக அந்த ஊரில் நான் வாழ்ந்துருக்கிறேன். ஜாதியை பற்றி அவ்வளோ சீக்கிரத்தில் யாருமே அந்த ஊரில் வந்து ஒரு வாய் கூட திறந்து பேசவே மாட்டாங்க. இருக்கலாம் அலுவலகங்களில் உள்ள எல்லா பிரச்சனைகளில் அது அப்படியே ஒரு மறைமுகமான ஒரு புகைச்சல் மாதிரி இருக்குமே தவிர யாரும் வந்து அது பற்றி எரியக்கூடிய வகையில் சட்டுன்னு பூதாகரமாக தெரியக்கூடிய வகையில் அதை வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. அந்த ஒரு சமத்துவமிக்க ஒரு நகரமாக அது இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே ஒரு கட்டமைப்பு, அந்த நகரத்துடைய அமைப்பு அப்படி இருக்கும், அந்த நகரத்துடைய பொருளாதார வளம் அப்படி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நகரமாக மாறணும் எல்லா ஊரும். அப்படி மாறுச்சுன்னா அங்கேயும் அதே மாதிரி வந்து கலப்பு திருமணங்கள், என்னுடைய சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து எந்த ஜாதியும் பார்க்கறதே கிடையாது. அவங்க எல்லாருமே இப்போ கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நாயுடுல பொண்ணு கட்டியிருக்கிறாங்க, ஐயரில் பொண்ணு கட்டியிருக்கிறாங்க, ரெட்டியாரில் கட்டியிருக்கிறாங்க, எங்கள் எங்கள் பொண்ணு அவங்க கட்டியிருக்கிறாங்க, அவங்க பொண்ணை நாங்கள் கட்டியிருக்கிறோம். இப்படி எல்லா விதமான நிகழ்ச்சியும் நடந்திருக்கு. அது நடந்த இடம் எல்லாமே குறிப்பாக ஆவடியில் நடந்திருக்கு. எந்த சிக்கலுமே இல்லை. சொத்துக்களை நாங்கள் பரிமாறி இருக்கிறோம். ஒரு மிக சமத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆவடியை பொறுத்த வரைக்கும். எங்கள் சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அரசு அதிகாரிகளாக இருக்கிறாங்க, தொழில் செய்கிறவங்களா இருக்கிறாங்க. நாங்கள் எல்லோரும் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழறோம். அப்படி ஒரு சூழ்நிலையாக இந்த சமுதாயம் ஒட்டுமொத்த இந்தியாவும் மாறும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே இந்த ஜாதி சர்டிஃபிகேட்டை தூக்கி போட்டு எல்லாருமே சமமான போட்டியில் வரத்துக்கான முயற்சியை செய்யலாம். ஆனால் அப்படியெல்லாம் நடக்காது, நீ மட்டும் தூக்கி போட்டுடு அப்படின்னு என்னை மட்டும் பார்த்து சொல்கிறத நான் எப்படி ஏற்றுக்க முடியும்? இது முழுக்க முழுக்க கதைக்கு உதவாத, அதுவும் என் என் உரிமை எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு அதிசயமாக வாய்ப்பே வர இன்னைக்கு கூட இந்த இந்த நொடி கூட இந்த இந்திய சமுதாயத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயத்தை ஒரு அதிசயமாக ஒரு ஒரு கனவில் நினைத்து பார்க்க முடியாத ஒரு வாய்ப்பாக எங்களுக்கு கிடச்சிருக்கு. அதை வந்து நான் எப்படி உதறிட்டு உனக்கு போனால் போதும்னு நான் விட்டு கொடுத்துட முடியும்? ஆக்சுவலாக நான் விட்டு தர தேவை வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஆனால் உனக்கு சமத்துவம் வேணும் அப்படின்னு நினச்சேன்னா பிறப்பின் அடிப்படையில் இந்த பாரபட்சம் பார்க்காம நீ வந்து எனக்காக இறங்கி வா, என்னை உன்னை சமுதாயத்தில் உயர்த்திக்கோ, என்னை உனக்கு சமமானவராக நடத்து. நடத்துனன்னா அன்னைக்கு இந்த சர்டிஃபிகேட்லாம் நம்ம தூக்கி போட்டு ஒற்றுமையாக அனைவரும் ஒன்றா சேர்ந்து போட்டு அன்னைக்கு வந்து உங்களுக்கு அந்த எண்ணமே இருக்காது. எவன் முன்னாடி போகிறான் எவன் பின்னாடி வரான்ற எண்ணமே இருக்காது. உங்களை உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே அது ரொம்ப ஓப்பனாக இருக்கும். என்னவாக இருக்கும்னா, அவன் படிக்கிறான் அவன் போகிறான், அவன் பணம் கட்டுறான் அவன் போகிறான், அவன் அவனுக்கு திறமை இருக்குது அவன் போகிறான் அப்படின்ற பார்வை உங்களுக்கு ரொம்ப இயல்பாக ஏற்பட்டுவிடும். உங்கள் யார் மேலேயும் நமக்கு வந்து எந்த காழ்ப்புணர்ச்சியோ எந்த பிரச்சனையோ இருக்கவே இருக்காது அப்படின்றத சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதை செய்யாமல் இந்த நாட்டில் ஒரு நாளும் நாம் இடஒதுக்கீட்டை அழித்துவிடவே முடியாது என்பது தெள்ள தெளிவாக இருக்கிறது. இப்போதில்லை, நூறு ஆண்டுகள் இல்லை, ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இந்த சமுதாயத்தில் பிறப்பின் அடிப்படையில் எல்லாம் தீர்மானிக்கப்பட்டு கொண்டிருக்கும் வரை, தகுதியும் தராதரமும் தீர்மானிக்கப்பட்டு கொண்டிருக்கும் வரை இடஒதுக்கீட்டை அழிக்கவே முடியாது. இடஒதுக்கீடு அழிய வேண்டும் என்றால் நாம் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு அற்றவர்கள், அனைவரும் சமம் என்கிற நிலை உருவாக வேண்டும். வாழ்விடங்கள் ஊர் காலனி என்று இருக்கக்கூடாது. சுடுகாடுகள் ஊருக்கு ஒரு சுடுகாடு, காலனிக்கு என்று சுடுகாடு இருக்கக்கூடாது. யார் பிணத்தையும் யாரும் எங்கும் தூக்கி செல்வதற்கு தடையோ பிரச்சனையோ வரக்கூடாது. எல்லாரும் சமம் என்கிற நிலை உருவானால் ஒழிய இடஒதுக்கீட்டை அகற்றவே முடியாது என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த நிலையை உருவாக்க அனைவரும் ஒன்றுபடுவோம். இந்த இந்தியா முழுவதையும் ஆவடியாக மாற்றுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்கிறேன். ஜெய் பீம், நமோ புத்தாயா. தொடர்ந்து பேசுவோம்.